என்ன இல்ல, எல்லாமே வாங்கியாச்சு. நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியா ஷாப்பிங் பண்ணணும்னா come to Velavan Stores, Usman Road, T Nagar. Don't forget it. நிறைய ஆஃபர் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த நிகழ்வு, இந்த மேடை என்னால் மறக்க முடியாத ஒரு மேடை. கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு இதே மேடையில் எனக்காக நான் வாக்கு கேட்டேன். ஆனால் அதே மேடையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வேட்பாளர் அக்கா tamilachi thangapandian அவர்களுக்கு வாக்கு கேட்பதை நான் பெருமையாக கருதுகிறேன். காரணம், இது சாதாரண ஒரு ஒன்றியத்துக்கு நடக்கிற தேர்தலாக கடந்து போக முடியாத ஒரு சூழல். ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா அரசு ஒரு நெருக்கடி நிலையை இந்தியா முழுக்க இன்னைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் மாநிலங்களின் உரிமைகள் பறிபோய் கொண்டிருக்கிறது, மக்களின் வாழ்வாதாரம் பறிபோய் கொண்டிருக்கிறது, மாணவர்களின் படிப்பு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது, பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது, விவசாயிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது, உழைப்பவர்களுடைய அந்த உயர்வு என்பது அப்படியே நகராமல் நின்று கொண்டே இருக்கிறது. பணக்காரர்களுக்கான ஒரு ஆட்சியாகவே பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சி 10 ஆண்டு காலமாக இருந்தாலும் இவற்றையெல்லாம் கூட நாம் அரசியல் அமைப்புகளாலும் போராட்டங்களாலும் சட்டங்களாலும் நீதியினாலும் நம்மளுடைய மிகப்பெரிய தீர்வை பெற்றுவிடலாம் என்கின்ற போது, ஆனால் தீர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய விஷத்தன்மையை கடந்த 10 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா அரசு இந்தியா முழுக்க உள்ள மக்கள் மீதும் வாழ்வியல் மீதும் சமூக கட்டமைப்பு மீதும் கலாச்சாரத்தின் மீதும் பண்பாட்டின் மீதும் ஏவிவிட்டு மொழியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் எப்படியும் இந்த மக்களை பிரித்தால் மட்டும்தான் நாம் தொடர்ந்து நாற்காலியில் அமர முடியும் என்கின்ற அந்த குள்ளநெறித்தனத்தினுடைய அந்த சிந்தனையில் இன்னைக்கு மக்களை பிரித்தாளும் போதுதான் மக்கள் நீதி மய்ய தலைவர் இந்த கூட்டணியில் இணைய வேண்டும் என்று தீர்க்கமாக அவர் முடிவெடுத்த போது அதற்கான காரணம் சொன்னார். காரணம், மக்களை பிரித்தாளுகிற சக்தி எதுவாக இருந்தாலும் அதை ஒருபோதும் நமக்குள் அனுமதிக்க கூடாது, அதற்கான நம்முடைய எதிர்ப்பை தெரிவித்தே ஆக வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையில் கொள்கை ரீதியான சிறு சிறு முரண்பாடுகளும் ஏற்ற இறக்கங்களும் தடுமாற்றங்களும் இருந்தால் கூட அவற்றையெல்லாம் ஓரம் கட்டி வைத்துவிட்டு குடும்ப பிரச்சனைகளை பிறகு பார்த்துக் கொள்ளலாம், குடும்பமே பறிபோகிற ஒரு நிலைமையை இன்றைக்கு மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற, ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியினுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்றுதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. காரணம், எப்படி உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று இந்திய ஒன்றியத்திற்கு ஒரு பெயர் இருக்கிறதோ, இருந்ததோ, இருக்கிறது, இப்ப இல்லை, இருந்ததோ, அதே மாதிரி இந்தியாவிலேயே ஜனநாயகத்தை இன்னும் மேலோக்கி பிடித்திருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறதை எவராலும் மாற்ற முடியாது. இங்கே பல்வேறு கலாச்சாரம் இருக்கிறது, பண்பாடு இருக்கிறது, மதங்கள் இருக்கிறது, இனங்கள் இருக்கிறது, மொழிகள் இருக்கிறது. அவரவருக்கான மார்க்கத்தில் அவரவர்கள் வாழ்வியல் முறையை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அண்ணன் தம்பிகளாக ஒரு சகோதர தத்துவத்தோடு இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மதத்தையும் தெய்வ நம்பிக்கையையும் வர்ணாசிரமத்தையும் நமக்குள் புகுத்தி பிரித்தாளுகிற சக்தியை பாரதிய ஜனதா இன்றைக்கு மேற்கொண்டு அதனுடைய ருசியிலேயே முழுக்க முழுக்க இந்த நாட்டை கூறு போட்டு பணக்காரர்களுக்கு வித்துக் கொண்டிருக்கிறது என்றால் ஒரு காலம் அதை அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க கூடாது என்ற ஒற்றை நோக்கத்தில் தான் இன்றைக்கு தமிழகத்தின் முதல்வர் தளபதி ஐயாவுடைய தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் நடுநிலைமையாளர்களும் தேசியத்தை மீது அக்கறை கொண்டவர்களும் மக்களின் நலன் மீது அக்கறை கொண்டவர்களும் மாணவர்களின் நலன் மீது அக்கறை கொண்டவர்களும் பெண்களின் மீது அக்கறை கொண்டவர்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அணியை, வெற்றி கூட்டணியை இங்கே ஒன்றமைத்து களமாடி கொண்டிருக்கிறோம். எனவேதான் இந்த தேர்தலை சாதாரண ஒரு ஒன்றிய தேர்தலாக நாம் கடந்து போய்விடக் கூடாது. முடியாதுங்கிறது வேறு, கடந்து போய்விடக் கூடாது. காரணம், இது ஜனநாயகத்துக்கும் சனாதானத்துக்கும் நடக்கிற யுத்தம். இங்கே ஜனநாயகம் நம்மை எல்லாம் ஓரணியில் திரண்டு வைத்திருக்கிறது.